அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெய்வ தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஐயப்பனின் பிறப்பு, அதை சார்ந்த வரலாற்றையும் காணலாம். ஐயப்பனின் பிறப்பு எவ்வாறு உருவானது? துர்வாச முனிவர் என்பவர் இயல்பிலேயே கோபம் அதிகம் வரக்கூடிய ஒரு முனிவராக திகழ்ந்தார். அப்படிப்பட்ட துர்வாச முனிவர் ஒரு முறை தேவர்களை சபித்ததன் காரணமாக தேவர்கள் தனது அழகையும் பொலிவையும் இழந்தனர். இதனால் வருத்தத்தில் இருந்த தேவர்கள் தங்களது அழகை திரும்ப பெற விரும்பினார்கள். இந்த சாபத்திலிருந்து வெளியே வர என்ன செய்ய வேண்டும் என்று திருமாலை நாடினர். அதற்கு விஷ்ணு, இதற்கு ஒரே தீர்வு அமிர்தம் பருகுவது என்றார். மகாமேருவின் கீழே உள்ள அழகிய பீடபூமியில் அமுதத்தை பெறுவதற்கான திட்டங்களை உருவாக்கினர். தேவர்களும் அசுரர்களும் ஒன்றிணைந்து பாற்கடலை கடைந்தால் மட்டுமே இறுதியில் அமுதத்தை கொடுக்கும் என்று விஷ்ணு கூறினார். தேவர்களின் பரம எதிரிகளாக இருந்தாலும் அமிர்தத்தை பருகுவதன் மூலம் அழியாமையை பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில் அசுரர்கள் இந்த திட்டத்தை ஒப்புக்கொண்டனர். மந்தார மலையை சங்கீத கோலாகவும் பாம்புகளின் அரசனான வாசுகியை சங்கு வடமாகவும் கொண்டு பாலாலி சங்கீதம் தொடங்கியது. வாசுகியின் இரு முனைகளையும் பிடித்து கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பல நாட்கள் அயராது பாடுபட்டனர். பாற்கடலை கடையும் இந்த செயல்பாட்டின் போது எதிர்பாராத நிகழ்வுகள் பல நிகழ்ந்தன. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இந்த செயல் தளரவில்லை. தளராத உறுதியும் தளராத விடாமுயற்சியும் இணைந்து கடைசியில் பலனை தந்தது. தன்வந்திரி கடவுள் பெருங்கடலில் இருந்து வெளிப்பட்ட ஒரு வெள்ளை பானையை மேலே பிடித்து கொண்டு அதில் அமுதம் இருந்தது என்று கூறினார். பேராசை கொண்ட அரக்கர்கள் அந்த அதிசயத்தை கண்டவுடனே அவர்கள் தன்வந்திரியிடம் விரைந்து சென்று அவரிடம் இருந்து அமிர்த பானையை பறித்து கொண்டு பாதாளத்தில் மறைந்தனர். அந்த சூழ்நிலையில் தேவர்கள் மயக்கமடைந்தனர். அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ஒரு வழியை கண்டுபிடிப்பதாக உறுதியளித்த தங்கள் மீட்பாரான மகாவிஷ்ணுவை அணுகினர். மகாவிஷ்ணு தேவர்களுக்கு வாக்களித்தபடி மோகினி வேஷத்தில் பாதாள லோகம் விரைந்தார். மோகினி வடிவம் என்பது மயக்கும் அழகை கொண்ட வடிவம். மோகினியானவள் பாதாள லோகம் வந்து இறங்கியதும் அங்கு அரக்கர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதை பார்த்து நின்றாள். அரக்கர்களின் சண்டைகளுக்கு நடுவே மோகினி சென்று, நான் உங்களுக்கு இந்த அமுதத்தை சரிசமமாக பிரித்து தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தாள்.
மோகினியின் முழுமையான அழகில் வசீகரிக்கப்பட்ட அரக்கர்களும் மயக்கத்துடனே இருந்தனர். மோகினி சொல்வதே வேத வாக்கு என்று அனைவரும் நம்பத் தொடங்கினர். அப்போது மோகினி, நான் உங்களுக்கு அமிர்தத்தை பிரித்து தருகிறேன், ஆனால் நீங்கள் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும் என்று கூறினாள். முட்டாள் அரக்கர்கள் தாங்கள் ஏமாறுவதை அறியவில்லை. மோகினி கூறிய நிபந்தனையை ஒப்புக்கொண்ட அசுரர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டு வரிசையாக நின்றனர். அந்த சமயத்தில் மோகினியாக வேடமிட்ட மகாவிஷ்ணு அமிர்த பானையை எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றார். இதனை கண்ட தேவர்களும் மகிழ்ச்சியடைந்தனர். மோகினி வடிவத்தில் இருந்த மகாவிஷ்ணுவின் லீலைகள் கைலாச பெருமானான மகாதேவரின் காதுகளுக்கு எட்டியது. மந்திரவாதியான மோகினியின் வடிவில் விஷ்ணு எப்படி இருக்கிறார் என்று பார்க்க ஆவலாக இருந்தார் மகா மகாதேவர். மகாவிஷ்ணுவின் இருப்பிடமான வைகுண்டத்திற்கு விரைந்து சென்று இறைவனிடம் தனது தீவிர விருப்பத்தை வெளிப்படுத்தினார். சிறிது நேரத்தில் வைகுண்டம் மிகப்பெரிய பூந்தோட்டமாக மாறியது. அங்கு ஆடும் மயில்களும் பாடும் குயில்களும் அவ்வளவு நேர்த்தியான அழகாக இருந்தது. விவரிக்க முடியாத அழகுள்ள ஒரு பெண் அங்கு விளையாடி கொண்டிருந்தாள். அவளுடைய விளையாட்டில் அவள் மூழ்கி இருந்தாள். நடனமாடிக்கொண்டிருந்த அப்பெண் தனது நுட்பமான படிகளை சிறிது சிறிதாக மகாதேவனை நோக்கி நகர்த்தினாள். அவனுடைய உணர்ச்சி பூர்வமான உற்சாகத்தை எதிர்க்க முடியவில்லை. இது இறுதியில் மோகினியுடன் அவர் இணைவதற்கு வழிவகுத்தது. எனவே சைவ வைணவ சிறப்பின் தனித்துவமான கலவையான ஒரு பையன் பிறந்தார். அவர்தான் தர்மசாஸ்தா. மனிதர்களும் தேவர்களும் தங்கள் இரட்சகர் பிறந்ததால் மகிழ்ச்சியடைந்தனர். புதியதாக பிறந்த குழந்தையை கைலாசத்திற்கு அழைத்து சென்றார் மகாதேவர். ஐயப்பாவை முறையாக வளர்ப்பதற்கான தனது முழு கடமைகளை நிறைவேற்றினார் மகாதேவர். கைலாயத்தில் வளர்க்கப்பட்ட தர்மசாஸ்தாவான ஐயப்பன் எவ்வாறு பூலோகம் வந்தார் என்ற காணொளியை அடுத்த பதிவில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.